மயிலாடுதுறை மாவட்டம் மாப்படுகை கிராமத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் நகைகளை கையாடல் செய்த ஊழியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது தொடர்பாக வங்கியின் ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடம் மோசடி செய்யப்பட்ட நகைகள் மற்றும் பணங்களை மீட்டுத் தர கோரிக்கை விடுத்தனர்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான முக்கியமான நோக்கம் என்பது, இந்த கூட்டுறவு கடன் சங்கத்துல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பொதுமக்களால் வைக்கப்பட்ட அந்த நகைகள் அங்க மீட்க போனா நகை இல்லை. லாக்கரை ஓபன் பண்ணி பார்த்தா பை தான் இருக்குது, அவங்க பேரை எழுதி. அது இருந்த நகையை காணும். அந்த இன்னைக்கு நகையை மீட்க விவசாயிகள் வந்தா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்கள மாச கணக்கில் அலைய விடுறாங்க. ஏன்னா இவங்க வெளியில அடகு வச்ச நகையை மீட்டு கொடுக்கணும், அதுக்கு நாள் எடுத்துக்கிறாங்க. அதே போல இங்க இன்னொன்னு நல்லா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, விவசாயிகள் கடன் வாங்கிய விவசாயிகள் கடனை கட்டி முடித்த பிறகு திரும்ப மறு கடன் கேட்டா கடன் கொடுக்க மறுக்கிறாங்க. இது ஒரு தொடர் நடவடிக்கையாக இந்த மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டும் என்று பொதுமக்களின் சார்பாகவும் விவசாயிகளின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.